அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம், உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம், எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. குல தெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம். ஆனா குலதெய்வம் அப்படி கிடையாது. நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நம்ம கூடவே இருந்து நம்மளை வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம். நம்ம விரும்புற தெய்வம் நம்மளை வழி நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? அனுகூல தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா? அந்த ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம் ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு அந்த தேவதை உங்களை பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான, அதாவது பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியா வாழ்வாங்கன்னு சித்தர்கள் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். துலாம் ராசி அன்பர்களுக்கு சில நேரங்கள்ல நிறைய தடை வரும். என்ன காரணம்னா சனி பகவான் துலாம் ராசியில உச்சம் பெறுவார். துலாம் ராசிக்கான சின்னமே தராசு தான். சரிசமமா இருக்கணும். ஒரு பக்கம் கூடுதலாவோ ஒரு பக்கம் குறைவாவோ இருந்தாலும் ஒருத்தருக்கு ஆதாயம், இன்னொருத்தருக்கு நஷ்டம். அப்போ பிரச்சனைய சமமா கையாளணும், யாருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பெருந்தன்மையான குணத்தினாலேயே நிறைய விஷயங்களை செய்ய முடியாம தடுமாறிட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். அந்த தடுமாற்றம் இவங்க கிட்ட இருக்கும். அந்த தடுமாற்றம் நிஜமாவே நீங்கணும். அது மட்டும் இல்ல, வறுமையும் நீங்கணும், செல்வம் வரணும். இந்த தெய்வத்தை நான் பார்த்தேன், என் வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டது. இந்த சுவாமி படத்தை நான் தினமும் வணங்கின, இந்த சுவாமியை நான் நம்பின அவருடைய படத்தை நான் பாக்கெட்ல வச்சிருக்கேன், எங்க போனாலும் அவர் என்னை காப்பாத்துவார் அப்படிங்கிற ஆழமான நம்பிக்கை துலாம் ராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும், வந்துரும் ஆட்டோமேட்டிக்காவே. அது எந்த தெய்வம்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால இவங்களுக்கு இயற்கையிலேயே மகாலட்சுமியை பிடிக்கும். ஆனாலும் அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா? துலாம் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பஞ்சமாதிபதி சனி பகவான். துலாம் ராசியும் காற்று ராசி, கும்ப ராசியும் காற்று ராசி. வாயு புத்திரனான ஆஞ்சநேயரை துலாம் ராசி அன்பர்கள் வழிபாடு பண்ணணும். ராமர் சீதையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் படத்தை வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர வர சகல நன்மைகளும் துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு இருக்கவங்க அருகில் இருக்கும் ஆஞ்சநேயரை சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்யறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்களுடைய வெற்றிக்கு ஆஞ்சநேயர் ஒரு உறுதுணையா இருப்பார். இதை அவசியம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்கூடா தெரியும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.